Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான். Punjab Kings versus Gujarat Titans. Gujarat மூணு விக்கெட்டில் ஜெயிச்சிட்டாங்க, உங்களுக்கு தெரியும். ரைட், என்னாச்சுன்னு பார்ப்போம். அதுக்கு மட்டும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe. எல்லா கமெண்ட்டுக்கும் பதில் சொல்லுவோம். ரைட், சாய் கிஷோர் மிஸ்மரைஸ் பண்ணுறதுன்னு தான் சொல்லணும். Sai Kishore dismissed Punjab Kings, one man show with ball. Yes, Punjab Kings one forty two all out. திருப்பி சாம் கரன் ஓப்பனிங் வந்தார். என்ன ஐடியான்னு தெரில எனக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சாய் கிஷோரை பற்றியே பேசுவோம். நம்பால இல்லையா? ஃபோர் ஃபார் தேர்ட்டி, நாலு ஓவர் முப்பத்தி மூணு ரன்னு, நாலு விக்கெட்டு. ஸோ எப்படி ஒவ்வொரு விக்கெட் வந்து கடகடன்னு பார்ப்போம். அவரோட ஃபர்ஸ்ட் பால்லேயே ஜிதேஷ் சர்மா வந்து சிக்ஸ் அடித்தார், லாஃப்ட் பண்ணி ஃபர்ஸ்ட் பாலே. வேறு எந்த பாலாக இருந்தாலும் majority of the bowler shatter ஆகிடுவாங்க. என்னப்பா ஃபர்ஸ்ட் பால்லே சிக்ஸ் அடிச்சிட்டாரு, சரி நம்ம கண்டெயின் பண்ணுவோம், நெகட்டிவ் bowling போட ஆரம்பிச்சிருவாங்க. பட் இவர் அப்படி பண்ணாமல் still he bowled Jitesh Sharma, he got him bowled. Six அடிச்சு அதே ஓவரில் போல்டு ஆகிட்டார். எப்படின்னா drag him out of the crease. அவரை க்ரீஸை விட்டு வெளில வர வச்சார் பாருங்க. அது எப்படின்னா டாஸ் ஆஃப் டெலிவரி பால் அப்படியே நல்லா நிறைய ஏர் கொடுத்தப்போ அல்வா மாதிரி வரும். ஆஹா லவ் பண்ணலாம் அப்படின்னு வெளில வரும்போது டேர்ன் ஆச்சு, பதிமூணு ரன்னு, போல்டு, க்ளீன் போல்டு. இன்னும் சாய் கிஷோர் ஃபர்ஸ்ட் விக்கெட் அவர் அவர் தான் அவுட் பண்ணார். அடுத்தது அசுதோஷ் சர்மா, அவர் வந்து காட் எக்ஸ்ட்ரா கவரில், டீப் எக்ஸ்ட்ரா கவரில் மோஹித் சர்மா பிடிச்சார். அதுவும் சாய் கிஷோர் விக்கெட் தான். மூணு ரன் தான் அவரால் எடுக்க முடியாது. இந்த அசுதோஷ் சர்மா தான் இதுக்கு முந்தின மேட்ச்சில் இருபத்தெட்டு பால் அறுபத்தொன்று அடிச்சார் மும்பை இந்தியன்ஸ்க்கு எதிராக. உங்களுக்கு தெரியும், ஏழு சிக்ஸ் அடிச்சார் இரநூத்தி பதினேழு ஸ்ட்ரைக் ரேட்டில். Is a very good player, கண்டினியூஸாக ஸ்கோர் பண்ணுறாரு. அப்புறம் இவரோட மூணாவது விக்கெட் பார்த்தீங்கன்னா Shashank Singh caught and bowled and drive பண்ணுறதுக்கு வெளில வந்தார். Went for a drive Shashank, bowler took fantastic catch, lower down கீழே உளுந்து கேட்சை பிடிச்சார். பிரமாதமான காட் அண்ட் போல்டு. இந்த சஷாங்க் சிங் தான் கண்டினியூஸாக பஞ்சாப் ஸ்கோர் பண்ணுறது. மும்பை இந்தியன்ஸ் இருபத்தெட்டு பாலில் நாற்பத்தோரு ரன் அடித்தார், மூணு சிக்ஸு, ஸ்ட்ரைக் ரேட்டாக ஒன் சிக்ஸ்டி ஃபோர். ஒம்பது ரனில் தோத்துட்டாங்க பஞ்சாப் மும்பைக்கு எதிராக. இருந்தாலும் இவங்க ரெண்டு பேர் தான் ஸ்டூட் அவுட். அப்புறம் நாலாவது விக்கெட் பார்த்தீங்கன்னா ஹர்ப்ரீத் பிரார், அவர் வந்து ஸ்பின்னர் ஆல்ரவுண்டரு, சூப்பர் கேட்ச் பிடிச்சார். ஷா ஷாருக் கான், நம்ம ஷாருக் கான் பவுண்டரி லைனில் இருபத்தொம்பது அடிக்க முடிஞ்சுது. ஆஃப் பண்ணார் பாருங்க ஹர்ப்ரீத் லாங் ஆனில், ஆஸ் it is ஆறு அடிக்கு மேலே ஷாருக் கான். அவர் ஒரு மூணு அடி ஜம்ப் பண்ணார், எது மேலே ஜம்ப் பண்ணி டக்குன்னு கேட்சை பிடிச்சி கீழே இறங்கினார். சூப்பர் கேட்ச் அது. இருபத்தொம்பது ரன்ல அவர் அவுட் ஆயினார். நாலு விக்கெட் எடுத்தாருங்க சாய் கிஷோர். பெஸ்ட் ஸ்பெல் அவரது ஐபிஎல்ல. அண்ட் நேற்று பஞ்சாபுக்கு எதிராக எட்டு விக்கெட்டு ஸ்பின்னருக்கு தான் வந்தது. ராஷித் கானே திணறினார், ஒரு விக்கெட் தான் எடுக்க முடிஞ்சது அவரால். ஒரு விக்கெட் ஃபார் பதினஞ்சு run, Noor Ahmad two for twenty. வேற சாய் கிஷோர் எப்போ சொல்கிறதா left arm spinners are very very valid. You know they will get you wickets. Left arm fast bowler, left arm spinner எதுவாக இருந்தாலும் எல்லா பேட்ஸ்மேனும் வல்னரபுளாக இருக்காங்க. Sai Kishore four for thirty three. Very intelligent captaincy Gill. எப்படி சொல்கிறேன்னு கேட்குறீங்களா? அந்த சாய் கிஷோரை கொண்டு வந்த விதத்தை பாருங்களேன். அவர் நல்லா தெரியும் சஷாந்த் சிங்கும் அசுதோஷ் ராணாவும் ஃபாஸ்ட் பாலர் தான் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருவாங்க. அவர் நூற்றி தொண்ணூறு இரநூறு இப்படி தான் அவங்க ஸ்ட்ரைக் ரேட்டு ஃபாஸ்ட் பாலர் அடிக்க அடிச்சிருவாங்க அவங்க. Very good in Pace bowling. But quality spin வந்து அவங்க கண்டிப்பாக தன தடுமாறுவாங்கன்னு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் வரும்போது அவரை தான் யூஸ் பண்ணார் சாய் கிஷோரை. அதுக்கு ஏற்ற மாதிரி அவரும் விக்கெட் எடுத்து கொடுத்துட்டாரு. நாலு பேர் அவுட் ஆகிட்டாங்க. இருந்தாலும் சேஸ் பண்ணும்போது கஷ்டப்பட்டாங்க. ஏழு பேர் அவுட் ஆகிட்டாங்க. ராகுல் திவாட்டியா ஒரு தேர்ட்டி ப்ளஸ்ஸும், சாய் சுதர்ஷன் இம்பேக்ட் பிளேயர் அவர் ஒரு தேர்ட்டி ப்ளஸ், கில் ஒரு தேர்ட்டி ப்ளஸ். தட்டு தட்டு மாதிரி ஜெயிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன். One forty four for seven மூணு விக்கெட்டில். அதுவும் கடைசி ஓவர் வரைக்கும் போயிடுச்சு. அவங்களுக்கு ஹர்ஷல் பட்டேல் மூணு விக்கெட்டும், லியாம் லிவிங்ஸ்டன் பார்ட் டைமர் அவர் ரெண்டு விக்கெட் எடுத்தார். சாஸ்திரி அவர் இன்டர்வியூ எடுத்தார் சாய் கிஷோர் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிஞ்சார், என்ன நினைக்கிறீங்கன்னு. அவர் சொன்னார், அவர் கேட்டார், அதாவது ஃபஸ்ட்டு பால்லே சிக்ஸ் அடி விழுந்ததுக்கு அப்புறமும் நீ கம்பேக் கொடுத்தே எப்படி உன்னால் முடிஞ்சதுன்னு சொன்னார். நான் நினச்சிக்கிட்டேன் பாலை ஸ்லோ டவுன் பண்ணணுன்னு. So I was slowing down the ball. அந்த பாலில் வேரியேஷன் இருக்குது உங்களுக்கு, வேகமாக போடுறது, கம்மியாக போடுறது. Not only fast பாலில் ஸ்லோவர் டெலிவரி, ஸ்லோவர் பாலரே ஸ்லோவர் டெலிவரி போடுவாங்க. You know and I always try to play for the team. டீமுக்காக தான் விளையாடுவேன். Hundred and twenty percent I gave for the team. And in and out in and அவுட்டுன்னு இருக்கிய டீம் உள்ள, அது உனக்கு டிஸ்டர்ப் ஆகலையா, ரிதம் இல்லை? இல்லை இல்லை I'm very grateful I got the opportunity and opportunity வரும்போதெல்லாம் I work, I should perform and அதுக்காக I work hard, I be honest, be true to yourself. இப்படி இருந்தால் யார் வேணாலும் ஷைன் பண்ணலாம், பெர்ஃபார்ம் பண்ணலாம். I always practice and I am ready whenever team என்னை கூப்பிடும்போது நான் ready to play for them. இந்த மாதிரி தான் விளாண்டேன், அதான் விளாட்லலாம் எனக்கு கிடையாது. இன் அண்ட் அவுட்டை பற்றி எனக்கு கவலை இல்லை, it's a team game அப்படின்னு நல்லா பெருந்தன்மையாக பேசுகிறார். நல்லா இருந்தது கேட்குறதுக்கு. ஸோ இதுதான் நேற்று குஜராத் ஜெயிச்சிட்டாங்க, பஞ்சாப் தோத்துட்டாங்க. இன்னைக்கு மும்பை இந்தியன்ஸ் வர்சஸ் எஸ்ஆர்எஸ் அதோட ப்ரிவியூ ஆல்ரெடி பார்த்தேன், பார்க்காத போய் டக்குன்னு பார்த்துருங்க. நாளைக்கு சிஎஸ்கே வர்சஸ் லக்னோ அதோட ப்ரிவியூ அப்புறம் வரும், அப்புறமா பாருங்கள். இவ்வளோ அப்டேட் பண்ணிட்டேன். Give your valuable comment. பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.